உள்ளத்தின் ஆழத்தில் உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உண்மையால் ஏற்படும் நீதியிலும் புனிதத்திலும் கடவுள் சாயலாக படைக்கப்பட்ட புதிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வரையுள்ள இறைவார்த்தைகள். Instead, let the Spirit renew your thoughts and attitudes. Put on your new nature, created to be like God, truly righteous and holy. Ephesians chapter four, verses twenty-three to twenty-four.